மக்களே வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இங்கே நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். ஆனால் எங்கள் நிலமை ஒன்று போனால் ஒன்று வந்துட்டு தான் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்.
இன்றைக்கி என்னென்னா வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தோம். எங்கே போயிட்டு வந்தோம்?
ஜிஹெச் போயிட்டு வந்தோம்.
ஜிஹெச் போயிட்டு வந்தோம். எதனால்?
அது ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வலி இருக்கிறதுனால போனேன். ஆனால் ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏதோ உருண்டையாக கட்டி மாதிரி தெரியுது அப்படின்னாங்க. பார்ப்போம், ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு பெரிய டாக்டர் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து ஜிஹெச்சில் தான் எங்கள் வந்து எங்கள் பாப்பா வந்து பிறந்தா. அப்படி எங்கள் பாப்பா பிறந்தப்போ சிசேரியன் பண்ணி தான் எடுத்தோம். அப்போ சிசேரியன் பண்ணதில் வந்து இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுதான் என்னென்னு தெரில. உருண்டையாக என்னமோ கொ கொப்பளம் மாதிரி வந்திருக்குது. அதுக்கு அதுக்கு தான் போய் பார்க்கலான்ட்டு போயிருக்கு போயிருக்கோம். போயிட்டு வந்து உட்காந்துட்ருக்குறோம். போயாச்சு, போயிட்டு வந்து உட்காண்ட்ருக்குறோம். அது என்னென்னு சொ சொல்ல மாட்றாங்க. ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. டைம் கொடுத்துருக்குறாங்க. வியாழக்கிழமை வந்துட்டு ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. வியாழக்கிழமை மறுபடியும் ஸ்கேன் பண்ணி எடுத்து பார்த்து தெ எடுத்து பார்த்தா தான், ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அது என்ன ஏதுன்னு. இப்போ அந்த குழந்த பிறந்தனால சிசேரியன் பண்ணனால இத்தனை பிரச்சனை. அந்த பிரச்சனையே இல்லை, நம்ம கூட வியாபாரத்துக்கு வரனால வண்டியில் வரும்போது ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குறனால வண்டியில் அது
இது முன்னாடி இருந்தே இருக்குல்ல.
அதனால பிரச்சனையான்னு தெரியல. ஏன்னா நம்ம கூட வியாபாரத்துக்கு வரும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, ரோட்டில் ஸ்பீடு பிரேக்கெலாம் இருக்கும். வண்டியில் போகும்போது ச கல் குழிலாம் போய் விட்டு விட்றனால அதனால் கூட வ எகிறி குதிக்கிறனால அந்த வலி வந்து வருமானு தெரில. இல்லை குழந்த பிறந்து இந்த மாதிரி தையல் சரியாக போடாதனால ஏதாவது பிரச்சனை இருக்குமா என்னென்னு தெரில. அதனால் கூட ஏதாவது ஆயிருக்குமான்னு தெரில. என்னென்னு தெரில மக்களே. ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை தான். ஏன் ஏன் கேட்குறீங்க மக்களே, ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறது? ஓகே மக்களே, இந்த வீடியோ பாருங்கள். நாங்கள் போயிட்டு வந்த வீடியோ தான் போடுறோம், பாருங்கள். ஓகே, இன்றைக்கி வந்து எனக்கு வந்து வேலை இல்லை மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் கொஞ்சம் வியாபாரம் வேலைக்கு இன்றைக்கி போக முடியல. பாருங்கள், சரக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ராடெல்லாம் உடைக்கணும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இந்த மாதிரி ராடு வந்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் உடைக்க வேண்டியது இருக்குது. உடச்சி கொண்டு போய் போட்டு வரணும். அதுதான் இன்றைக்கி வேலை. ஓகே மக்களே, ஓகே, இதான் இன்றைக்கி வீடியோ பாருங்கள். அந்த நாங்கள் போயிட்டு வந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை பெரிய
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நான் எங்க போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு இருக்கேன். என்னன்னா போன வீடியோலயே சொல்லியிருப்பாரு. ஸோ எனக்கு அந்த அதனால தான் நான் செக்கப்புக்காக போயிட்டு இருக்கேன் ஹாஸ்பிட்டலில். ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வந்துட்டு வீங்கியிருக்கு, வலி எடுத்துட்டு இருக்கு, வீங்கிட்டு இருக்கு, வலி எடுக்குன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருக்கேன். ஸோ ஓகே வாங்க போகலாம். அங்கே ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அங்கேருந்து இங்கே எடுக்கிற
உங்களை யார் எடுத்த? ரோட்டை தான் எடுத்தேன். அப்புறம்
அந்த ட்ரெயின்
ட்ரெயின் எல்லாமே எடுத்துட்டேன். அதுதான் எடுத்துட்டு இருக்கிறேன். ஸ்பீடா போங்க, வண்டி வருது, பஸ் வருது. போதுமா? உள்ள வண்டி போகாது.
எங்கே போகிற?
ஹாஸ்பிட்டல் போறேன். ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு எங்க போறேன்னு கேட்டேன்.
மக்களே, ஃபைனலாக வந்தாச்சு பெரிய ஆஸ்பத்திரிக்கு. பாருங்கள், நான் உட்காந்துட்ருக்கேன் வெளியே. எனக்கு பின்னாடி இருக்கிற ரூமில் தான் எங்கள் ஒய்ஃபு போயிருக்கிறாங்க. இது வந்து பிரசவ வார்டு மக்களே. இந்த மாசமாக இருக்கிறவங்களாம் வந்து செக் பண்ணுற இடம் பாருங்கள். அவங்கவுங்க ஹஸ்பண்ட்லாம் வெளியே நிற்கிறாங்க பாருங்கள். ஏன்னா உள்ளே வந்து லேடிஸ் மட்டும் தான் உள்ளே விடுவாங்க, பெ ஆண்களை மட்டும் வெளியே நிற்க வச்சுருவாங்க. அதனால தான் நானும் வெளியே உட்காண்ட்ருக்கேன். ஆமாம் மக்களே, நிறைய பேர் மாசமாக இருக்கிறவங்களாம் வந்து செக் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆமாம் மக்களே, இங்கே தான் நாங்கள் வந்து ஒய்ஃபுக்கு வந்து முதல்ல வந்து பார்க்க ஆரம்பித்தோம் சிசேரியன் பண்ணுறதுக்கு முன்னாடி. அதனால் அந்த இடத்துல வந்து நம்ம காமிக்கிறோம். இப்போ வந்து நம்ம தனியார் ஆஸ்பத்திரியில் போய் காமிக்கலாம், அங்கே காமிக்கக்கூடாது. எங்கே சிசேரியன் பண்ணாங்களோ அங்கே முதல்ல காமிக்கணும். அப்போ தான் அவங்க இதாக ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. பாருங்கள், உட்காந்துட்ருக்கிற என்னை மாதிரி நிறையா பேர் வந்து உட்காண்ட்ருக்காங்க வெளியே வெளியே ஆண்கள் எல்லோரும். பாருங்கள் மக்களே. அப்புறம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி ஒரு தொப்பி போட்டு ஒரு பையன் போவான்.
காட்டுறேன் பாருங்கள். அதோ போகிறானா அந்த பையன்தான் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்களாட்டிருக்குது. சின்ன வயசில் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணனால போலீஸ் வந்து இது பிரச்சனையாட்டிருக்குது, கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அவங்க மூஞ்சி போட வேண்டாம், அது நமக்கு தேவையில்லை. அது நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது காமிக்கிறேன், அவ்வளோதான். ஓகே பாருங்கள், இந்த ஆஸ்பத்திரியில் தான் எங்கள் ஒய்ஃப் பார்த்துட்ருக்குறாங்க. ஆஸ்பத்திரினா இந்த கட்டிடத்தில் தான் எங்கள் ஒய்ஃப் உள்ளே போய் பார்த்துட்ருக்காங்க. பாருங்கள், தமிழ்நாடு அரசு குடும்ப நலத்துறைன்னு போட்டிருக்குதா, இங்கே தான் பார்த்துட்ருக்குறாங்க. பாருங்கள் மக்களே, இந்த பில்டிங்கில் தான். இது பழைய பில்டிங் மக்களே. இப்போ வந்து புது பில்டிங்கெலாம் கொஞ்சம் கட்டிகிட்ருக்குறாங்க. பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப பழமையான பில்டிங். பாருங்கள் மக்களே, சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு கடைசியில் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுது. என்ன பண்ணுறது ஏன்னு கேட்குறேங்க. காதலன் வந்து அந்த அந்த மாதிரி இருக்குது இந்த நாட்டில். இப்போ லவ் பார்த்தீங்கன்னா யார் யார் பண்ணுறாங்கன்னு தெரியுதில்ல. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பண்ணுறாங்க. சரி மக்களே, நம்ம பிரச்சனைக்கு வருவோம். என்ன பண்ணுறது, நான் நம்ம ஆளுக்கு ஒரு பிரச்சனை தான் இந்த நாட்டில். பாருங்கள், நான் உட்காந்துட்ருக்கிறேன். வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், பக்கத்தில் ஒரு பாப்பா உட்காந்து பார்த்துட்டே இருந்தது நான் வீடியோ எடுக்கிறத. அங்கே நான் பேச முடியல, ஏன்னா எல்லாம் சவுண்டாக இருந்தது. எல்லோரும் சுற்றி முற்றி ஆளுங்க நின்றதுனால நான் வீடியோ எடுக்க முடியல, பேச முடியல. வீடியோ தான் எடுத்து எடுத்து சாரி வீடியோ மட்டும் தான் எடுத்தேன், பேச முடியல. ஓகே மக்களே, பாருங்கள். அடுத்தது ஸ்கேன் பண்ண சொல்லிட்டாங்க. ஸ்கேன் பண்ணிகிட்ருக்குறோம். ஸ்கேன் பண்ண ஒய்ஃப் உள்ளே போயிருக்காங்க, நான் வெளியே உட்காந்துட்ருக்கேன். பாருங்கள், இங்கே தான் அங்கே ஸ்கேன் பண்ணணும். பாருங்கள், வந்து மற ஒய்ஃப் வந்தாங்க, வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. என்னை கூப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க ஆஸ்பத்திரியில். உள்ளே போய் உட்காந்துட்ருக்கோம் பாருங்கள். எல்லோரும் ஸ்கேன் பண்ண தான் வந்திருக்காங்க நிறையா பேர். அதனால தான் நான் உட்காண்ட்ருக்கேன். பாருங்கள், எங்களை மாதிரியே இன்னொருத்தரும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எங்கள் ஒய்ஃப் மாதிரியே வலி எடுக்க சொல்லி வந்திருந்தாங்க ஒரு லேடிஸ் அவங்க. பாருங்கள், அவங்க வீட்டுக்காரர் அந்த வெள்ளை சட்டைக்காரரு. அவங்க மூஞ்சி நம்ம காட்ட வேண்டாம். ஓகே, அதனால தான் அவங்க வீட்டுக்காரர் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே பாருங்கள் மக்களே, இதுதான் அந்த ஆஸ்பத்திரி, ஜிஹெச் ஆஸ்பத்திரி ஸ்கேன் எடுக்கிற இடம். பாருங்கள், நோட்டில் எழுதியிருக்காங்க பாருங்கள், டாக்டரு இந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்ம வந்திருக்கிறோம். பாருங்கள், எங்கள் ஒய்ஃபுக்கு இது பண்ணுறதுக்காக எழுதி கொடுத்துருக்காங்க. சில பேர் நம்ப மாட்டாங்க, சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, என்னடா இது பொய் சொல்கிறான், அடுத்த ப்ளா இது பண்ணுறான்னு நினை நினைப்பாங்க. அதுக்காக தான் அந்த நோட்டையும் நான் காமிச்சேன், பார்த்துருப்பீங்க. இப்போ ஸ்கேன் பண்ணிவிட்டு வெளியே வந்திருக்கிறோம். வந்து டாக்டர் சொல்லிவிட்டு போயிடலான்னு. ஏன்னா வியாழக்கிழமை வர சொல்லிட்டாங்க. வியாழக்கிழமை வர சொன்னனால எங்கள் ஒய்ஃப் போய் டாக்டர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்ட்டு போயிட்டாங்க. நான் வந்து வெளியே உட்காந்துட்ருக்கேன். சரி, அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம கிளம்பிடலான்ட்டு. பாருங்கள், இது ஒரு பிரசவ வார்டு.
பாருங்கள், அங்கே தான் நான் உட்காண்ட்ருந்தேன். அவங்க உள்ளே போயிருக்காங்க. என்ன பண்ணுறது மக்களே, ஏதோ ஒன்றும் இல்லாமல் நல்லபடியாக ஆயிரு குணமாயிருச்சுன்னா பரவாயில்ல. மேலும் மேலும் கஷ்டம் வந்தால் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. ரொம்ப சிரமமாக இருக்குது மக்களே. ஏதாவது பணங்காசு இருந்தால் கூட அதை ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் பணங்காசும் இல்லை கையில். அதுவும் இல்லாமல் எதோ ஆச்சுன்னா கூட பார்க்கறக்கு ஒன்றுமே பண்ண முடியாது மக்களே. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை இந்த மாதிரி ஆகிட்டுருக்குது. அதனால தான் நாங்கள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கிறோம். என்ன பண்ணுறது, நம்ம யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறது? யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்கவும் முடியாது. நம்மளோட பிரச்சனை நம்ம தான் பார்த்துக்கணும் முடிஞ்சளவு. ஓகே, நாங்கள் ஒன்றே ஒன்று நம்புறது நம்ம க கடவுளை மட்டும் நான் நம்புகிறேன். அந்த கடவுள் நமக்கு எப்பயுமே துணை இருப்பார், ஒன்றும் ஆகாது. ரெண்டாவது நம்ம சப்ஸ்கிரைபர், நீங்கள் நீங்கள் வந்து வேண்டிக்கிங்க. நீங்கள் வந்து வேண்டினா மட்டும்தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், எங்கள் ஒய்ஃபுக்கு நெஞ்சு வலியில் கொஞ்சம் பிரச்சனைன்னு அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, என்ன பண்ணுறது தெரில. அதுக்கப்புறம் எங்கள் பையனுக்கு முடியாமல் போய், ஒய்ஃப் பிள்ளைக்கு எங்கள் பாப்பாவுக்கு முடியாமல் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தோம், அதையும் பார்த்துருப்பீங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் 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 சலிச்சு போச்சு மக்களே. எங்களை மாதிரி ஆஸ்பத்திரிக்கு யாரும் போயிருக்க மாட்டாங்க. ஓகே ஓகே மக்களே.
மக்களே பார்த்தீங்களா வீடியோவை? இதுதான் மக்களே. என்ன பண்ணுறது, ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை மக்களே. நிலமை அப்படி இருக்குது, என்ன பண்ணுறது தெரில. சரி, ஏதோ நான் ஏதோ வியாபாரம் பண்ணி கொஞ்சம் நல்லா இருக்கலாம்னு பார்த்தா ஏதோ ஒன்று பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. ஓகே, பார்க்கலாம். ஆண்டவன் என்ன ம முடிவு பண்ணிக்கிறா அப்படி தெரில. நடக்கிறது நடக்கட்டும். ஓகே மக்களே, இதுதான் இன்றைக்கி வீடியோ. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இவங்களுக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கங்க கடவுள்கிட்ட, நல்லாயிரணும், அடுத்து ஒன்றும் ஆக போகிற பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நல்லபடியாக குணமாயிரணும்னு சொல்லி எங்கள் ஒய்ஃபுக்காக நீங்கள் வேண்டிக்கிங்க சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.